சார் இந்த இஎம்ஐ கட்டுறோம்ல சார், அது வந்து இதில் கட்டிக்கலாமா?
ஆ கட்டிக்கலாம் கட்டிக்கலாம், தாராளமா கட்டலாம். தொடர்ந்து கண்டினியூஸா நடக்குது சார், கட்டிக்கலாம், நல்லா தானே, நம்மளுக்கு தேவைக்காக தானே பண்றோம்.
ஆமாம் sir.
அப்போ உங்களுக்கு தேவையில்லாத போது அதை கட் பண்ணிக்கலாம். நம்ம சொன்ன வழிபாடுகள் மூலியமாக அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. சிம்பிள் தான்,
Okay sir.
Simple.
Thank you sir.
Okay okay. வேற சார்?
சார் பாவக உறவுகளுக்கு இந்த குளிகை நேரம் இதுவாகும் சார்.
ஆ பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம், தாராளமா பயன்படுத்தலாம்.
உறவுகளின் சண்டை. சார்.
நல்லது நல்லது. வேற சார், வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஓகே சார், வேற இந்த வகுப்பை பத்தியான கருத்துக்கள் அப்படிங்கிறத நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம். இந்த கிளாஸை மட்டும் பத்தி பேசுங்க, மற்றவங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும்.
ஆமா.
எதிர்காலத்துல இதை பாக்குறவங்களுக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
சரிங்களா? மற்ற கிளாஸ் நீங்க நிறைய கிளாஸ் படிச்சவங்களாம் இருக்காங்க, பத்து கிளாஸ் பதினஞ்சு கிளாஸ் படிச்சவங்க கூட இருக்காங்க. நான் அதை பத்தி பேச வேணாம், இந்த கிளாஸ் மட்டும் பேசுங்க, மற்றவங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும்.
ம்.
அதை நான் மறுபடியும் திரும்ப நான் வந்து வலியுறுத்தி சொல்றேன்.
அ.
ஓகே
கும்பகோணத்துலேருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுகிறேன் சார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார்.
சார், வணக்கம் மேடம்.
நம்ம குளிகையில் அந்த கெட்ட காரியங்கள் அது நடக்கக்கூடாதுன்னு தான் தெரியும் ஒழிய இதெல்லாம் தெரியாது.
நன்றி
இது ஒரு மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளியே வந்துள்ளன சார். ரொம்ப thanks சார்.
நன்றி நன்றி நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார்.
வாழ்க வளமுடன் சார். வாழ்க வளமுடன் சார். ம்.
வாழ்க வளமுடன், வாழ்க.
ம்.
வணக்கம் சார், விஜயலட்சுமி சேலம்.
வணக்கம் மேடம்.
அருமை, எப்பயுமே உங்க கிளாஸ் அருமை. அதுல இது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னா குளிகை வச்சுட்டு நம்ம பயன்படுத்த மேக்சிமம் ஜோதிடர்களுக்கு தெரியும் சார். இருந்தாலும் கூட எந்த பாவக ரீதியா எதை தூக்குனாதான் அது கரெக்டா உட்காரும் அப்படிங்கறதுல நீங்க சூப்பரா சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது கிளாஸ்.
நன்றி.
எல்லாத்துக்குமே இது பேர் உதவியா தான் இருக்கும். ஆஹ் வளர்ந்து வர்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும் சார்.
கண்டிப்பா
நன்றி சார்.
கண்டிப்பா மேடம், நன்றி நன்றிங்க மேடம்.
நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க.
நன்றி.
நன்றி.
வணக்கம் சார். நான் லக்ஷ்மி பெங்களூர்ல இருந்துங்க.
வணக்கம்.
ஆக்சுவலா நாங்கெல்லாம் வந்து ஜோதிடம் எதுவும் படிக்கல. இப்பதான் ஒன்னு ரெண்டு நல்ல நேரம்னா என்ன இது இருக்கு அவ்வளவுதான் பெரியவங்களாம் பார்த்துருக்குது சொல்லி கொடுத்துருக்காங்களோ ஒழிய அவ்வளோ இது இல்லை. பட் இதுல வந்து ரொம்ப சூட்சமமான சில விஷயங்கள்லாம் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. பிளஸ் என்ன குறியீடு, என்ன செஞ்சா நமக்கு வருமானம் வரும், நல்லா இருக்கிறதுக்கு அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ அதை நீங்க பண்ணி கொடுக்கறது நல்லா இது பண்றீங்க.
கண்டிப்பா
இதே மாதிரி ஃபியூச்சர்லயே கிளாஸஸ் போடுங்க சார்.
கண்டிப்பா
நிறைய பேர் நாங்க ஏன்னா எங்களை மாதிரி சாதாரண மக்களுக்கு வந்து புரியுற அளவுக்கு நீங்க எடுக்கிறது it's very big ஒரு blessing.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, thank you sir, thank you.
நன்றிங்க நன்றி நன்றி மேடம். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம் ஐயா. அதாவது வந்து இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தான் எனக்கு தகவல் கிடச்சிச்சு.
சரி
அப்போ இந்த பிரபஞ்சம் வந்து தங்களோட இணையனு இப்படி ஒரு தகவல்களை இழப்புகள், ஏமாற்றங்கள், இழந்தது எல்லாத்தையும் மீட்கிறதுக்கான குளிகை வந்து நமக்கு சிறப்பாக இருக்குமே சொல்லிக் கொடுத்த ஆசானுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, நன்றிங்க சார், நன்றி. மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
சார் வணக்கம் சார். நான் தினேஷ் சேலம்லேருந்து பேசுகிறேன் சார்.
சார் வணக்கம்.
சார் நான் ட்ரேடிங்கில் வந்து சம்பாதிக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நிறையா வந்து லாஸ் பண்ணியிருந்தேன் சார். பட் உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் வந்திருக்கு சார் எனக்கு.
ம் கண்டிப்பா.
ரொம்ப thank you sir.
ரொம்ப நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார். அந்த பூஜை முறைகள் சொன்ன இல்லையா, அந்த குபேர பூஜை, அதை பண்ணிருக்கு சார்.
ரொம்ப நன்றி sir.
அதை பண்ணிட்டீங்கன்னாவே போதும், செல்வம் வந்து குமிய ஆரம்பிச்சிரு சார். ஏதோ ஒரு வகையா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குமிய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா?
Okay sir, thank you sir.
பல வழிகள் வந்து ஓப்பன் ஆயிரும்.
கண் Okay sir.
Okay, நன்றி.
சார் எனக்கு நான் நேற்று நேற்று கிளாஸ் மட்டும் ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே கிளாஸ் நான் பார்த்தேன் சார்.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது சார் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு.
ம் அதான் ம்
எனக்கு ஆனால் இது எப்படி இது எடுக்கிறது மட்டும் எனக்கு தெரியல சார். இது தனியாக உங்கள் குரூப்பில் நான் போடுறேன் சார், அதை கொஞ்சம் கைடு பண்ணுங்க சார் எனக்கு.
ஆ எனக்கு நீங்க குரூப்ல போடுங்க, இல்லாட்டி எனக்கு தனிப்பட்ட முறையில மெசேஜ் அனுப்புங்க சார், நம்ம பாத்துக்கலாம். அதை பத்தி யோசிக்கலாம்.
Okay sir, okay sir, okay sir, thank you sir.
okay Okay, நன்றி
Sir Gnaneswaran Pondicherry sir.
Sir. வணக்கம்.
ம் சார், அந்த கிளாஸ்ல ட்ரேடிங்க்கு ஒரு சூட்சமம் சொல்லி கொடுத்தீங்க சார், அருமையா இருக்கு.
ஆமா சார், நன்றிங்க சார்.
அஹ், இது ஃபியூச்சர்ல ஒன்றும் நாங்கள் பேசிக் ட்ரேடிங் செக்ஷனு அட்வான்ஸ்ல உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம் சார்.
வரேன் சார். கண்டிப்பா வந்து இந்த ஃபைனான்சியல் அஸ்ட்ராலஜின்னு ஒரு கிளாஸ் வரப்போகுது சார். எல்லாம் மேக்சிமம் பெரும்பாலான ஆய்வுகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பேக் டெஸ்ட் பிளஸ் எல்லாமே லைவ்ல பாத்துட்டு இருக்கோம் மார்க்கெட்ல.
கண்டிப்பா.
ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும்.
ம்
சரிங்களா, அவங்களுக்கு தெரியும். ஓகே, ஃபாரெக்ஸும் சரி, எல்லா மார்க்கெட்டுக்கும் வந்து எப்படி நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நுட்பமான விஷயங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இருக்கிற அமைப்பை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் எல்லாம் பண்ணோம்னா ஒரு ஆயிரம் பாயிண்ட்ல இருந்து ரெண்டாயிரம் பாயிண்ட் எடுக்க முடியும்.
ம் ம் கரெக்டு சார்.
சரிங்களா? நான் சொ அப்பதான் யோசிச்சுக்கோங்க,
ஓகே சார். நீங்கள் ஆனால் இதில் ஒரு
அவ்வளவு இருக்கு. பட் நான் ஒரு அது எப்பவுமே நான் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கிறது மட்டும் நான் வச்சு பேச மாட்டேன். இதை வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்ன அப்படிங்கறத நம்ம கான்செப்ட். இப்போ அதை அப்படியே நம்ம இது பண்ண போறோம். எல்லாமே இந்த கிரகத்துக்குள்ள எல்லாமே வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பேக் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. நிறைய அது உண்டான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே சார், அருமை.
சரிங்களா? அதனால தாராளமா வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே சார், ஓகே அருமை சார்.
ஓகே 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 அந்த பேசிக் கிளாஸ் எடுப்பேன் சார். பேசிக் கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு அந்த கேப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா வரும். பேசிக் கிளாஸ் படிச்சிட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புரிய ஆரம்பிக்கும். கிரக ரீதியா இருந்தாலும் சரி, மத்த ரீதியா இருந்தாலும் சரி, ஒரு புரியுது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அந்த சமயத்துல அது நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க சார். பேசிக் அடிப்படையில இருந்து நம்ம என்ன ஒரு விதி சொன்னாலும் அது வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி அது இருக்கிறதுக்கு சில அந்த பேசிக்ல இருந்து சில கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறோம்.
ஆ ஓகே சார், கண்டிப்பாக சார்.
இப்ப அநேகமா ஜனவரில இருந்து லான்ச் பண்ண போறோம். இன்னும் டிசைட் பண்ண டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம் நான் அப்டேட். சரிங்களா?
ஓகே சார், நன்றி சார்.
ஓகே, நன்றி. அதனால எவ்வளவு லாஸ் பண்ணியிருந்தாலும் எவ்வளவு லாஸ் பண்ணியிருந்தாலும் எடுக்க முடியும். நம்பிக்கை வந்திருக்கா?
கண்டிப்பா சார், நம்பிக்கை வந்துருக்கு சார். அந்த ஓரளவு
கண்டிப்பாக வந்திருக்கு சார்.
அதான் ஓகே, நேத்து நீங்க ரெக்கவர் பண்ணிட்டீங்களா சார்?
அந்த குளிகை நேரத்தையும் வச்சு பண்றப்போ.
இன்னைக்கு ரெக்கவர் ஆயிடுச்சா?
ஒண்ணும் இல்ல சார். அது வெ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு ரெக்கவர் ஆயிடும்னு ஒரு நம்பிக்கை.
ரெக்கவர் ஆயிரு சார், ரெக்கவர் ஆயிரு. நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு வழிமுறை வழிமுறை சொல்லியிருக்கு இல்லையா, அதுல பண்ணிருங்க.
ஆ ஆ கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஒரு காணிக்கை மட்டும் ஒண்ணு எடுத்து முடிஞ்சு வச்சிருங்க.
ஓகே சார். கண்டிப்பா சார்.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பாத்துக்க.
சார் இந்த ட்ரேடிங் சம்மந்தமா அதில சொல்லியிருக்கலாம் சார்.
ஓகே,
நான் நேத்து தான் நேத்து நைட்டு தான் ஒன்பது மணி போல தான் அந்த கிளாஸ போட்டேன்.
இல்ல உங்களுக்கு video அனுப்புவாங்க சார், இன்னைக்கு அனுப்பிச்சிருவாங்க, நீங்க பாத்துக்கலாம்.
சரிங்க. ஆ சரிங்க.
video இன்னைக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஆ.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. வேற சார், வேற யாராவது அந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் சொல்லலாம் சார்?
சார் குபேர பூஜை சார்
சொல்லுங்க.
வணக்கம் சார்.
குபேர பூஜை ஒரு முறை பண்ணணுமா சார்? பதினாறு முறை பண்ணணுமா?
ஒரு முறை பண்ணுங்க, மாசம் மாசம் பண்ணுங்க, நட்சத்திரம் வர்றப்பெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ எனக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு பணம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க நிறுத்திக்கலாம். இல்ல எனக்கு ஒரு மாசம் பண்ணிட்டா போதும் பரவாயில்ல அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோ. குபேர பூஜை பண்ணீங்கன்னா பணம் வந்து பாத்தீங்கன்னா குமிக்க ஆரம்பிக்கும் சார். பணம் வந்து குமிய ஆரம்பிக்கும். நீங்க பண்ணி பாருங்களேன்.
Okay sir.
Okay, நன்றி நன்றி.
வணக்கங்க சார். விஜயலட்சுமி பேசுறேங்க சார்.
வணக்கம் மேடம்.
அந்த பூஜை பண்றதுக்கு அந்த காயின சுத்தி பண்ண சொன்னீங்கல்லங்க சார். இதுவரைக்கும் அப்படி பண்ணுனதே இல்லைங்க சார்.
ஆமாங்க,
சும்மா வேணா அந்த மாரி பண்ணியிருக்கோம்.
அதாங்க, அது அதான்.
இது இவ்ளோ பெரிய விஷயம் இருக்கிறது தெரியுது. சின்ன விஷயம் தான். ஆனா தெரியலைங்க சார்.
ஆமா ஆமாங்க, ஆமா,
அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
கண்டிப்பா.
கிளாஸ் அருமையா இருந்ததுங்க சார்.
நன்றி,
வாழ்க வளமுடன். தீர்காயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்கணுங்க சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க மேடம், ரொம்ப நன்றிங்க மேடம். ரெண்டு நாளுக்கு நான் ரெண்டு நாள் சொல்லியிருந்தேன், மூணாவது நாள் போயிட்டு இருக்கு. மூணாவது நாளே ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு சரிங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க.
அதனால எனக்கு வந்து எல்லாருமே வந்து சரிசமமா புரியணும் அப்படிங்கறதான் என்னுடைய நோக்கம். அதனால நான் பாட்டுக்கு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு எனக்கு வேலை முடிஞ்சுது அப்படின்னு நான் போற ஆள் கிடையாது.
ஓகே.
எப்பவுமே நான் போக மாட்டேன். இது இந்த கிளாஸ் மட்டும் கிடையாது, மத்த எல்லா கிளாஸ்லயுமே அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன்
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமா பண்ணிட்டு இருக்கீங்க சார். தெளிவா புரியுதுங்க.
சரிங்களா? அதனால ஒரு ஒரு சிலருக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு, ஓகே பரவாயில்ல. நான் ஏதாவது வருத்தப்படும் மாதிரியா பேசியிருந்தாலும் அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதை பத்தி நான் வந்து யோசிக்கவே மாட்டேன் சரிங்களா?
<chuckles> ம்.
மேக்சிமம் என்னோட சைடு வந்து மேக்சிமம் எனக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து என்னோட சைடு தப்பு கிடையாது
ம். ம். ஆமாங்க சார்.
சரிங்களா? இப்ப யாராவது ஒரு எப்படி சொல்றது அந்த மாதிரி ஏதாவது மியூட் பண்ணியிருந்தா நான் வந்து திட்டுவேன் சரிங்களா? அதனால அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க.
ஆமா. அது வந்து பொதுவா டிஸ்டர்ப் பண்றது தானே.
ஓகே, அது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணா மட்டும் கண்டிப்பா வந்து கோவம் வந்துடும்.
Correct.
Okay okay.
Thanks sir.
வேற சார், வேற யாராவது வகுப்பு பத்தியான கருத்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம்.
சார் என் பேர் அருண் சார், ஃப்ரம் சேலம்.
வணக்கம்,
நான் இது ட்ரேடிங் சொன்ன உடனே அந்த video பார்த்தோன்னே, யூடியூப்ல பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை வந்து டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டேன் சார். அதில் ஃபாரெக்ஸுங்கிற வார்த்தை கேட்டோடனே ஜாயின் ஆயிட்டேன்.
நன்றி நன்றி.
அ அது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி இப்ப ட்ரேட் பண்ணேன். பட் லாஸ் ஆயிடுச்சு. ப்ராஃபிட் வந்து லாஸ் ஆயிடுச்சு. டோட்டலா லாஸ்ங்கிற மாரி வச்சுக்கோங்க. நோ லாஸ், நோ கெயின் மாரி இருந்துச்சு.
ஓகே. ம்
பட் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு திடீர்னு அந்த சார்ட் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன் சார். டோட்டலா ட்ரேட விட்டு வெளியில போயிட்டேன்.
ம் ஓகே.
திடீர்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் பூம் ஆன மாரி இருந்துச்சு. பட் அத வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பண்ணணும்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, திடீர்னு இந்த கிளாஸ் வரவும் எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க சார்.
நன்றி.
ம்ஹ்ம்.
இன்னும் சிறப்பா இருக்கு சார்.
ரொம்ப
நம்ம சொன்ன அந்த ட்ரேடிங்க்கு சொன்ன வழிமுறை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க சார். நிறைய நீங்க ப்ராஃபிட்டா தான் பாப்பீங்க.
Okay sir. பல ப இதுக்கு முன்னாடி பழைய கிளாஸ்னா வந்து த நான் ஜாயின் பண்ண முடியல சார். அந்த டைம்ல நான் அமௌண்ட் இல்ல. ஸோ உங்களத ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன்.
ஓகே சார், பரவாயில்ல.
பழைய வீடியோலேருந்து அந்த பண வழக்கலைன்னா, அந்த ஓவல் தட்டு அதெல்லாம் இப்போ சொல்லியிருக்கீங்க சார்.
ஓகே. ஆமா சார்.
அதெல்லாம் சார். அது ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன்.
Super
பட் இப்ப தான் எனக்கு அந்த ட்ரேடிங்ன உடனே டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டேன் சார்.
okay sir, ரொம்ப நன்றிங்க Sir.
okay. ரொம்ப thanks.
மகிழ்ச்சி சார். கண்டிப்பா இந்த கலையை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு வரணும் சார். எல்லாமே நிறைய சம்பாதிக்கணும் சார். இழந்ததை மீட்கணும், அதுக்காக தான் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் குபேர பூஜை வந்து வேற எந்த கிளாஸ்லயுமே கொடுத்தது கிடையாது.
கண்டிப்பா.
ஆமாங்க.
ஆமா சார். ஆமா. நெறைய சொல்லுவாங்க.
இழந்ததை மீட்கக்கூடிய பூஜை முறைகள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா?
பட் சொல்ல மாட்டாங்க.
இது வரைக்கும் நம்ம வந்து எந்த கிளாஸ்லயுமே இந்த குபேர பூஜை வந்து சும்மா ஜென்ரலா சிம்பிளா சொல்லியிருப்போம் ஒழிய இந்த அளவுக்கு நுட்பமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னது கிடையாது. சும்மா சிம்பிளா பண்ணக்கூடிய பூஜை முறைகள் தான் நம்ம சொல்லியிருப்போம். சரி, இது வர்றாங்க, ஓகே, நிறைய ட்ரேடர்ஸ் வர்றாங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து பேசினாங்க சார், எனக்கெல்லாம் ரொம்ப லாஸ் ஆயிருச்சு, இருபது லட்சம் முப்பது லட்சம் லாஸ் பண்ணவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு சிலர் பேசாம இருக்காங்க. ஓகே, அதனால அதை பத்தி யோசிக்க வேணாம். கண்டிப்பா யார் யாரெல்லாம் பேசுனீங்களோ எல்லாருமே வந்து அது லாஸை வந்து பாத்தீங்கன்னா ரெக்கவர் பண்ண முடியும். அதுக்கு உண்டான வழிமுறைகளை நான் வந்து கொடுத்துருக்கேன், கிளாஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். அதனால நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தைரியமா இருக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க என்ன இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கத்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் நீங்க வந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல நடக்குமா?
ஓகே. வாய்ப்பில்ல சார். அதான் சார். ஓ ஸ்டெப் ஸ்டெப்பா.
ஒரே நாள்ல நடக்காது. தினசரி நீங்க அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே அது அடுத்தடுத்து உங்களுக்கே நீங்க திரும்பி பாப்பீங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லபடியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பாப்பீங்க.
ம். Okay sir.
Okay, நன்றிங்க சார். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தே- தேவராணி வரதராஜன்.
வணக்கம்.
உங்களுடைய ஒவ்வொரு வகுப்பும் ஏதோ ஒரு விதத்திலே வித்தியாசப்பட்டு கொண்டு புதிய விஷயங்கள் இருக்கும். இந்த வகையில் உங்களுக்கு நிறைய ரொம்ப நன்றி ஐயா.
கண்டிப்பா.
அஹ் மெட்- மற்றது ஐயா, இந்த குளிகை நேரம் வந்து நேற்று நான் பிரயோசனப்படுத்தினேன்.
நன்றி.
என்னென்னா ஒரு பெரிய அமௌண்ட் பில் பேமெண்ட் அந்த பே பண்ணி ஓடுற ரோட்டில் ஓடி இருந்தது.
ம். ம். ம்.
அது கட்ட முடியாமல் இருந்து அப்ப அதுக்கு அவியல் கதைக்கிறதுக்கு அந்த டைம் எடுத்து நான் எடுத்து கால் பண்ணி இன்றைக்கு அதுல இருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸை டிடெக்ட் பண்ணி இந்த அமௌண்ட்டை பே பண்ணுங்கன்ற ஒரு செட்டில்மெண்ட் வச்சு வந்திருக்குது.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ இனி
ஓகே.
சந்தோஷம்.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
Super madam, super super madam.
ரொம்ப ந- நம்பிக்கையா இருக்குது ஐயா.
ரொம்ப நன்றிங்க மேடம், ரொம்ப நன்றிங்க மேடம்.
ரொம்ப நம்பிக்கையா இருக்குது.
ஓகே
அஹ் முயற்சி செய்வோம். ஓகே ஐயா, ரொம்ப நன்றி.
ஓகே,
உங்களுக்கு நன்றி. முத்துப்பாண்டியர் ஐயாக்கு நன்றி.
நன்றிங்க நன்றிங்க.
அவரால் தான் எல்- அஹ் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்க கிடைச்சது ஐயா, உண்மைதான்.
நம்மள எல்லாருமே ஒருங்கிணைச்சது முத்துப்பாண்டி அண்ணா தான், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி தான். சரிங்களா? கண்டிப்பா.
இப்ப அவருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். மற்ற பயணித்த சக நண்பர்கள், வகுப்பில் இருக்கிற உறவுகள் எல்லோருக்கும் நன்றி ஐயா. ஓகே ஐயா.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. மகிழ்ச்சி. இதுக்கப்புறம் வந்து ஜனவரி மாசத்துக்கு அப்புறமா நேரடியா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல வந்து கிளாஸ் பண்ண போறோம். சரிங்களா?
ஓகே.
அதனால ஆஹ் நேரடியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்ல பண்ண போறோம்.
ஓ, பிளான் பண்ணுங்க நல்லா.
ஆமா, கோயம்புத்தூர்ல பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஈரோட்ல பண்ண போறோம். அதுக்கப்புறம் சென்னையில பண்ண போறோம், திருச்சியில பண்ண போறோம். இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டில எல்லாமே பண்ண போறோம்.
வகுப்புகள்
அதனால குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா மெசேஜ் வரும். அந்த சமயத்துல நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு இல்ல, நீங்க வந்து சந்திக்கிறனா கூட நீங்க வந்து சந்திச்சுக்கலாம்.
ஆ பார்க்கலாம். ஓகே ஐயா.
சரிங்களா? அதனால ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லையா, சந்திக்கிறோம் அவர் சந்திச்சா போதும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் நேர்ல பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க.
ஓம் ஓம்
அதனால அந்த சமயத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
உண்மைதான்.
கிளாஸ்க்கு வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அதை நான் வந்து சொல்லிடுறேன். அதனால இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தகவல் தான். சரிங்களா? அது ஏன்னா நியூ இயர்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் மாறப்போகுது.
ஓகே மெட்
அதனால தயாரா இருங்க.
ஓகே ஐயா.
சரிங்களா?
மற்ற இந்த ரீடிங் கிளாஸையும் இப்போ என்று தெரிவியுங்க.
ஓகே ஓகே, நன்றி.
நன்றி ஐயா.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும், கண்டிப்பா.
ஓகே.
சூப்பர், நன்றி சார்.
சார்
வணக்கம்.
வணக்கம் சார். பொன்னேரியிலிருந்து கார்த்திக் பேசுறேன்.
வணக்கம் சார்.
எல்லா கிளாஸும் போலவும் இந்த கிளாஸ் மிகவும் அருமையா இருக்கு.
வணக்கம் சார்.
புது புது முயற்சி, புது புது ஐடியாஸை வந்து எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை சக்சஸ் பண்ணி அதை பேக்டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எங்க கைக்கு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
நன்றி
அது பண்றீங்க, ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கீங்க.
நன்றி
சூரியனோட வெளிச்சத்துல ஜொலிக்கிற நட்சத்திரம் மாதிரி நாங்களும் ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கண்டிப்பா
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு ஒரு கிளாஸ் முடிக்கும் போதும் பெரிய விஷயத்தை எடுத்துட்டு வந்து கையில கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
அஹ் அது எப்படி சொல்றது விளக்குறதுனே தெரியல சார். பெரிய சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கு. இதை வச்சு மேலும் மேலும் நிறைய பேருக்கு நாங்களால நிறைய பேர் நாங்க எங்களுக்கு நன்மை மத்தவங்களுக்கு செய்ய முடியுது.
நன்றி
எங்களுக்கு அது நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அஹ் சின்ன சின்ன தத்துவார்த்தம், ஒரு கீழே கிடைக்கிற பொருளை கூட எப்படி நமக்கு அது லக்கியா மாத்தணும்ன்ற தத்துவார்த்தம்லாம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. சின்ன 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 விஷயங்கள், சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி இருக்கு.
கண்டிப்பா
அதுல உள்ள அர்த்தம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, ஒளிஞ்சிருக்கு அதுல. அஹ் நீங்க சொன்னீங்க கஷ்டப்பட்டு நான் தேடி தேடி குருமார்களை கண்டுபிடிச்சேன்.
கண்டிப்பா.
எங்களுக்கு நீங்க கிடைச்சா பெரிய பொக்கிஷம். அது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல.
இறை அருள் சார், குரு அருள்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இது கோடி முறை நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது.
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.
நீங்க கிடைச்சதெல்லாம் உங்க கூட பயணிக்கிறது ரொம்ப
மகிழ்ச்சி சார். மகிழ்ச்சி. எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் குருநாதர்களுக்கே சார். அவங்க கத்துக் கொடுக்கல அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம பேச முடியாது.
கண்டிப்பா
எந்த குறிப்பும் கிடையாது என்கிட்ட.
கண்டிப்பா சார். ம், ம், ம்.
சரிங்களா? எது எதெல்லாம் மனசுல இருக்கோ எல்லாம் அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன், ஆத்மார்த்தமா சொல்லுவேன்.
புரியுது சார்.
அதனால மத்த கிளாஸை விட உங்களுக்கு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா புரியும். புரியுதா இல்லையா? மத்த கிளாஸை விட
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதுதான் சார் எனக்கு வேணும், எல்லாத்துக்கும் அதுதான் வேணும்.
உங்க கூட சேர்ந்து பயணிக்கிறது பெரிய புண்ணியம் சார். அந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றிங்க சார்.
அது
மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார்.
நன்றி. நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
எல்- எல்லாரும் இது மாதிரி கிளியரா சொல்ல மாட்டாங்க சார். ஏதாவது ஒரு ம- மறைமுகமா சொல்லும் போது அது புரியாது. நல்லா கிளியரா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றீங்க.
ம்
அதுதான் ஸ்பெஷாலிட்டி சார் அது. இது
அதான் சார். ஏன்னா நான் last bench student sir.
Ah, super sir.
Last bench ஸ்டூடெண்ட்டுக்கு புரியாம இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்ப லாஸ்ட் பெஞ்சுக்கு நம்ம போய் ரீச் ஆகணும், நம்ம சொல்றது அதுதான் எனக்கு வேணும்.
எவ்வளவு தூரம் சந்தேகம் கேட்டாலும் கரெக்டா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு மேடம் கூட சொன்னாங்க, அதான் அதாங்க ஒரு மேடம் கூட சொன்னாங்க கஷ்டமா இருந்துச்சு, பட் இருந்தாலும் அவங்க கூட கொஞ்சம் ஆர்கியூ பண்ற மாதிரி போச்சு.
ம்.
சில்லி கொஸ்டினா கேக்குறாங்க, அதை பத்தி பரவாயில்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ம்.
ஏன்னா இப்ப நம்ம போனஸா தான் எடுத்துட்டு இருக்கோம்.
அது ஒண்ணும் இல்லை. ம்.
ஏன்னா இந்த கிளாஸே நம்ம குளிகையில தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஆமா
குளிகையில ஸ்டார்ட் பண்ணாவே போனஸ் கிடைக்குன்னு சொன்னோமா இல்லையா?
ஆமா ஆமா
ரெண்டு நாளுக்கு ஒரு நாள் போனஸா கிடைச்சிருக்கு. ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறது இப்ப பாருங்க எவ்வளவு, மூணு மணி நேரம் அப்படிங்கிறது இப்ப நாலரை மணி நேரம் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா தாண்டி போயிட்டு இருக்கு.
அஞ்சு மணி நேரமே போயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே ரெண்டு மணி நேரம் தாண்டிருச்சு. நேத்தெல்லாம் ஒன்னு ஒன்னே முக்கால் மணி நேரம்னு நினைக்கிறேன்.
ம், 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 ம்,
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால போனஸ்ல தான் இருக்கு. அதனால என்னோட சைடு நான் என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ கண்டிப்பா எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டு தான் உங்களை விடுவேன்.
ம்,
கொடுத்துட்டேன், தேவைக்கு அதிகமாவே கொடுத்தாச்சு.
ம். ரொம்ப நல்லா இருக்கு சார். ரொம்ப.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்களோ அதில் விட நூறு மடங்கு தான் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் இந்த கிளாஸ்ல.
ஆமா. ஆ, ஆமா ஆமா. இது ரொம்ப கம்மி.
நன்றிங்க சார், நன்றி சார், மகிழ்ச்சி சார், நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார்.
ம், thanks.
ஐயா வணக்கம்.
வாழ்க வளமுடன். வணக்கம்
சென்னையில இருந்து உமா.
வணக்கம்.
உண்மையிலேயே அருமையான ஒரு சப்ஜெக்ட் சார். அஹ் குளிகளை பத்தி நம்ம நல்லது நடக்கும், ஒரு அசுபகாரிய நேரத்துல மட்டும் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பொது விதியை தான் பெரிய பெரிய அளவுல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
நன்றி.
ஆனா இந்த ஜோசியத்துக்குள்ள வந்த உடனே தான் அந்த அந்த டெப்த் ஆஃப் திங்ஸுங்கிறதே ஒவ்வொரு விஷயத்துல எவ்வளவு இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு அசாதாரணமான ஒரு உணர்வு ஏற்படுது.
ம் ம்
அதனோட நம்மளோட கல்ச்சரும் அவ்வளோ இருக்கு. ஆனா மேம்போக்கா இப்ப எல்லாரும் அதை வந்து தள்ளிட்டு போறாங்களேங்கும் போது ஒரு ஆயாசமான உணர்வும் ஏற்படுது எனக்கு.
கண்டிப்பா
எத்தனை பேருக்கு இது வாய்ப்பு கிடைக்க போகுது இந்த மாதிரி வகுப்புகளை அட்டன் பண்றதும் பல விஷயங்களை கத்துக்கிறதுக்கும்?
கண்டிப்பா
செல்ஃபா டெவலப் பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இதனோட பேஸ் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய வேத காலத்துல இருந்து வரக்கூடிய அந்த பேஸ், அதை நினைச்சு பார்க்கும்போது ஒரு விண்வெளியிலேருந்து ஒரு விஷயத்த பாக்குற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது.
கண்டிப்பா
அந்த அனுபவத்தை உங்களோட வகுப்பு எனக்கு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா.
எனக்கு அந்த விஷயத்துல உங்களோட, அதாவது உங்களோட பேசக்கூடிய, பார்க்கக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் ஒவ்வொரு வகுப்பையுமே பார்ப்பேன்.
நன்றி,
அந்த விதத்துல எனக்கு மன திருப்தி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. என்னுடைய சந்தோஷத்தையும் நிறைவையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம், மகிழ்ச்சி மேடம். வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க. சார் வணக்கம். வேற யாராவது பேசணும்னா பேசலாம் சார்.
சார் வணக்கம் சார். சேலத்துல இருந்து திருநாவு சார்.
சார் வணக்கம்.
சார் முதல்ல என்னுடைய வழிகளுக்கு நன்றி சார். என்னுடைய வழிகள் இல்லைன்னா உங்களை தேடி இருக்கவே மாட்டேன் சார்.
நன்றிங்க சார்.
அதே பட்சம் சார் உங்களுடைய குருநாதருக்கு ரொம்ப நன்றி சார். முத்துப்பாண்டி அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. உங்க கூட இருக்கிற தெய்வங்களுக்கு நன்றி சார். உங்க கூட ஒரு தெய்வம் பயணிச்சுக்கிட்டே இருக்கு சார். அந்த பயணம் இல்லைன்னா நாங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எல்லாத்துக்கும் நன்றி சார். அதாவது இந்த கிளாஸ் நான் பொதுவாகவே குளிகன்னு சொன்னாவே நான் பயமா அது ஒரு மாதிரியா பேடு இது இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் இருந்தேன் சார்.
ம்.
அந்த குளிகனை வச்சு நம்ம வாழ்க்கையில பல வகையில ஜெயிக்கலாம். ரெண்டாவது இழந்தவங்களுக்கு நீங்க ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்க பாருங்க சார். அதுதான் சார் இதுல இருக்கக்கூடிய பெரிய, ஏன்னா மேக்சிமம் நல்லா இருக்கிறவங்கள மட்டும் தான் வாழ்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க இழந்தவங்களை வந்து தூக்கி விட்றீங்க இல்லைங்க சார்.
கண்டிப்பா.
அதுதான் சார் இதுல இருக்கக்கூடிய பெரிய கான்செப்ட். எந்தெந்த வகையிலெல்லாம் ஒருத்தரை இழந்தவங்களை தூக்கி விட முடியும் அப்படிங்கிற சிந்தனை, உங்களுடைய பார்வை, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப உயர்ந்த நோக்கத்தோட இருக்கு சார்.
கண்டிப்பா.
உங்களுடைய குருநாதருக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள் சார். உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
ஆஹ் இந்த கிளாஸ்ல இன்னைக்கு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க சார். நான் எதெல்லாம் பேசி உங்களை வாழ்த்தலாம்னு நினைச்சனோ நிறைய பேர் அதெல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க. நான் இப்போ புதுசா இப்போ என்னுடைய லைவ் சிந்தனையில வர்றதை மட்டும்தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. ஓகே சார்.
அதனால எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் வந்து நிறைய இருக்கு சார்.
நன்றிங்க சார்.
நான் இந்த ஃபீல்டுக்குள்ளார எதிர்மறையான எண்ணத்தோடு இருந்தேன் சார். எனக்கு ஜோசியம்னாவே ஒரு இது வந்து கொஞ்சம் இதா இருக்கிறவங்க மட்டும் யூஸ் பண்ணிக்குவாங்க போல இருக்கு, அவங்களுக்கு பிழப்புக்காக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன்.
ம்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய கஷ்டத்தினுடைய தேடுதல் உள்ளார வர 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 இதுக்குள்ளார எனக்கு இதெல்லாம் நீங்க எல்லாம் கிடைச்சிருக்கீங்க சார். ஆக அதனால முதல்ல என்னுடைய கஷ்டத்துக்கு நான் நன்றி சொல்றேன் சார்.
கண்டிப்பா.
இல்லைன்னா நான் தேடி இருக்கு இந்த பயணத்துக்கே வந்திருக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
அப்ப இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ ஓரளவுக்கு இப்போ உங்க கிளாஸ்லாம் கொஞ்சம் நிறைய அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆஹ் சில அதுக்கான என்னுடைய பொருளாதார சிந்தனைகள் இப்படியெல்லாம் அது கூட இருந்தாலுமே இருந்தாலும் அந்த அதை காட்டி உங்க கிளாஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் கடன் வாங்கி கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். வீடியோவெல்லாம் சில விஷயங்கள் கத்துக்கிட்டு கூட இருக்கேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அதனால புதுசா தொழில் தொடங்க இருந்ததும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன்.
அதான் சார்.
அது என்னன்னு பரவாயில்ல உங்களுடைய.
நல்லபடியா வரும் சார். இப்ப இதுல சொன்ன வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்க, நல்லபடியா வரும், கவலையே படாதீங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. நீங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே உங்க சார்ந்தவங்க எல்லாருமே வந்து நல்லா இருப்பாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ்ல படிச்சவங்க எல்லாருமே வந்து அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மனமாற வந்து வாழ்த்துறேன். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Okay sir.
Okay sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
சொல்லுங்க சார்.
ரொம்ப நன்றி
நன்றிங்க சார். சார் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நன்றிங்க சார்.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி.
சார். நேரம்.
ஓகே ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்? இல்லாட்டி நம்ம கிளாஸை முடிச்சுக்கலாம்.
சார் முத்துப்பாண்டி அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே சார், நம்ம இந்த கிளாஸை முடிச்சிடலாம். நன்றிங்க சார், நன்றிங்க சார். உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகே சார், இந்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா முடிச்சுக்கலாம். இந்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நானே எப்பவுமே நான் video பார்ப்பேன். நான் கிளாஸ் முடிச்சோடனே வந்து கண்டிப்பா video பார்ப்பேன். நல்லா வந்திருக்கு, சிறப்பா வந்திருக்கு. இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. தினசரி நான் video பார்க்காம வரமாட்டேன். ஓகே, இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு மைண்ட்ல வந்து வச்சுக்குவேன். அதே மாதிரிதான் இந்த கிளாஸை நான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். அதனால இந்த கிளாஸை பயன்படுத்தி கிளாஸ்ல படிச்சு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர்களை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. ஓகே சார், நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல நம்ம வந்து சந்திக்கலாம்.
நன்றி சார், நன்றி.
நன்றி, நன்றிங்க சார்.
நன்றி சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.
நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
நன்றி.